வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் கூட்டு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ஒரு சுவையான தொடுகறி வாழைக்காய் கூட்டு. அதுக்கு வந்து வாழைக்காயை வந்து தோல் சீவி சின்ன துண்டுகளாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு இருக்குது. அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கட்டி பெருங்காயம் ரெண்டு துண்டுகள் போடுறேன். கார்லிக் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தட்டி வச்சுருக்கிறேன் உரித்து, அதையும் இதில் சேர்த்துறேன். கார்லிக் நல்லா வதங்கி வாசனை வந்துருச்சு. பாசிப்பருப்பு அரை கப் இதில் சேர்க்குறேன். ஒரு கப் தண்ணி ஊற்றுறேன். நறுக்கி வச்ச வாழைக்காய் துண்டுகளை வந்து இதில் சேர்த்துறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கப் தண்ணி சேர்க்குறேன். இது ஒரு கொதி வர்றதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சிடலாம். அரை கப் தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம் இதை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். நம்ம சேர்த்துருக்கிற அந்த பெருங்காயமும் கார்லிக்கும் வந்து வாழைக்காய் வந்து கேஸ் ட்ரபிள் எதுவும் கொடுக்காம இருக்கிறதுக்காகத்தான் அதை சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து இந்த அரைச்சி வச்ச மசாலா தேங்காய், பச்சை மிளகாய், சீரகத்தை இதில் ஊற்றிடுறேன். நம்ம சேனல் பார்த்துட்ருக்கிறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட் எல்லாம் இருக்குது, ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். இப்போ இந்த குக்கரை வந்து இப்போ மூடி வெயிட் போட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷரும் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அழகாக வெந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சு தாளிச்சிடலாம். ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்க்குறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுடலாம். இந்த கூட்டில் சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டு தேவையான உப்பு சேர்த்து பரிமாறிடலாம். நல்ல ஒரு சுவையான தொடுக்கறி, நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குது. இது வாழைக்காய் கூட்டு செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் Yoga Mani சேனலுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.